பயம், இருதயத்துல கைகளை வைத்துக் கொள்ளுங்க. கைகளில் கண்களில் பிரச்சனைனா கண்களை கைகளை வைத்துக் கொள்ளுங்க. இயேசுவை நோக்கி, இயேசுவே என் கையால் என்னை தொடுங்க, என் கண்ணில் இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பாதிப்பு என் இருதயத்தில் இருக்குது, என் கால் பாதிக்கப்பட்டிருக்கு, வலி தாங்க முடியல, எலும்பு பாதிக்கப்பட்டிருக்கு, முதுகு தண்டில் வலி, கைகளை வைத்து இயேசுவே எனக்கு அற்புதம் செய்யுங்க. இந்த சகோதரர் அப்படி தானே ஜெபிச்சாங்க, இயேசு அற்புதம் செய்திருக்கிறார். விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபிக்கும் போது இயேசு அற்புதம் செய்வார். இன்னொரு பாருங்களேன், யாராவது உங்கள் வீட்டில் பலவீனப்பட்டு இருக்கிறாங்களா, இல்லை வியாதி நிமித்தம் இருக்கிறாங்களா, அவங்க மேலே நீங்கள் விசுவாசத்தோட கைகளை வைத்து ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் விசுவாசத்தோட நீங்கள் ஜெபிக்கும் போது இயேசு அற்புதம் செய்வார். அந்த பதிலை நம்ம பார்க்க போகிறோம். இயேசு அற்புதம் செய்ய போகிறார். இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். நீங்கள் இருக்கிற இடங்கள்ல முழங்கால் படிட்டு கொள்ளுங்க. உங்கள் பிரச்சனை எங்கே இருக்கோ அந்த இடத்துல கைகளை வைத்துக் கொள்ளுங்க. முதலாவது நீங்கள் இயேசுவேன்ற பேரை சொல்லி அவரை கூப்பிடுங்க. இயேசுவே எனக்கு அற்புதம் செய்யுங்க, இயேசுவே என் வாழ்க்கையில நன்மை செய்யுங்க, எனக்கு போராட்டமாக இருக்குது, எனக்கு விடுதலை தாங்க, எனக்கு வியாதி இருக்குது, எனக்கு சுகம் தாங்க, எனக்கு பாவ சோதனையாக இருக்குது, எனக்கு விடுதலை தாங்க. ஜெபிங்க. நீங்கள் கேளுங்க, இயேசுவேன்னு இயேசுவேன்னு அவரை உரிமையாக கூப்பிடுங்க. இயேசு நம்முடைய தகப்பன், இயேசு நமக்கு அப்பா, நமக்காக வந்து அவர் ரத்தம் சிந்தி இருக்கிறார். அதனால இயேசுவே உரிமையாக அவர்கிட்ட பேசுங்க. இயேசுவே எனக்கு அற்புதம் செய்யுங்க, நான் பாவியாக இருக்கிறேன், என் பாவத்தை மன்னிங்க. நீங்கள் கேளுங்க, உங்கள் பாவம் மன்னிக்கப்படும். சில நேரத்தில் உங்கள் பாவத்தின் நிமித்தம் நீங்கள் ஒரு பாதிப்புக்குள்ளே இருக்கிறீங்க, அது உங்களுக்கு தெரியும். இது நான் அந்த பாவம் செஞ்சதுனால தான் இது என் வாழ்க்கையில் இப்படி நடந்துச்சு, இந்த தவறு நான் செஞ்சதுனால தான் இந்த காரியம் என் வாழ்க்கையில் நடந்திருக்கு, உங்களுக்கு தெரியும். அதை ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. என் பாவத்தை மன்னிங்க, எனக்கு இதுலேருந்து ஒரு விடுதலை தாங்க, இந்த காரியத்தில் எல்லாம் மாறுதலாக முடிய பண்ணுங்க. நீங்கள் கேளுங்க, இயேசு அற்புதம் செய்வார். நாங்கள் ஜெபிக்க போகிறோம். நீங்கள் முழங்கால் படியிட்டு கொள்ளுங்க. இயேசுன்ற பேரை சொல்லி இயேசுவேன்னு கூப்பிடுங்க. இயேசுவே இயேசுவேன்னு கூப்பிடுங்க. அவங்க இருதயத்தில் கை வைத்து கொள்ளுங்க. அவர் இருதயங்களை ஆராய்ந்து அறிகிற தேவன். நம்ம இருதயத்தில் என்ன இருக்குதுன்னு அவருக்கு தெரியும். உங்கள் இருதயத்தை இயேசுக்குள்ள சொல்லுங்க. இயேசுவே எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு பயம் இருக்குது, வேதனை இருக்குது, சொல்லுங்க. முதலாவதா பயத்தோட வேதனையோட குழப்பத்தின் மத்தியில இருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா, நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. பயத்தின் மத்தியில போராட்டத்தின் மத்தியில இருக்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் தேவையில்லாத பயத்தோட இருக்கிறாங்கப்பா, தேவையில்லாத குழப்பங்களின் மத்தியில ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க, எப்ப தவறான காரியத்தையே யோசிச்சு கொண்டு இருக்கிறாங்க, தவறான பயம் இருதயத்துக்குள்ள வந்து கொண்டே இருக்கு, பயம் எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்குதப்பா. இந்த பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே, அந்த பயத்தை கொண்டு வருகிற ஆவி இயேசுவின் நாமத்தினால் வெளியேறுவதாக, குழப்பத்தை கொண்டு வருகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால விலகட்டும் அப்பா, விலகுவதாக, விலகுவதாக. பயத்திற்கு அடிமைப்பட்டு இருக்கிறாங்க, டிப்ரெஷன்ல மாட்டிக்கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே, அந்த அடிமைப்படுத்தி இருக்கிற ஆவிகள் அந்த பிள்ளைகளை விட்டு வெளியேறட்டும். இயேசுவின் நாமத்தினால ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. விடுதலை கொடுக்கிறதற்காக நன்றி. சமாதானத்தை இழந்து போய் ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, சமாதானத்தை இழந்து பாவத்தின் நிமித்தம் சமாதானத்தை இழந்து போய் இருக்கிறாங்கப்பா.
பாவ சோதனை நிமித்தம் என்ன செய்வதுன்னு தெரியாம சமாதானத்தை இழந்து வருத்தத்தோடு இருக்கிறாங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால அவங்கள சோதிக்கிற, சோதனைக்குட்படுத்துகிற, அவங்கள போராட்டத்தை கொண்டு வருகிற அந்த பொல்லாத பிசாசினுடைய கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால முடக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினால் அந்த கிரியைகள் விலகட்டும், விலகட்டும் அப்பா. விடுதலை கொடுக்கிறதற்காக நன்றி. பாவத்திற்குள்ள இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, பாவத்துக்குள்ள இருக்கிறாங்க, அடிமைப்பட்டு இருக்கிறாங்க, பாவத்திற்கு அடிமைப்பட்டு இருக்கிறாங்க, தவறான காரியத்திற்கு அடிமைப்பட்டு இருக்கிறாங்க, போதை வஸ்துக்களுக்காக அடிமைப்பட்டு இருக்கிறாங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால் அவங்களை அடிமைப்படுத்தி இருக்கிற அந்த ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால் வெளியேறட்டும். ஒரு ரட்சிப்பு அந்த பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே. அடிமைத்தனம் அந்த பிள்ளைகளை விட்டு வெளியேறட்டும். பாவத்திலிருந்து அவங்களுக்கு அந்த விடுதலை கொடுக்கிறதற்காக நன்றி அப்பா. நீர் அந்த பிள்ளைகளை ரட்சிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். அவங்க பாவத்தை நீங்க மன்னிங்க ஆண்டவரே. பாவத்திற்கு அடிமையா இருக்கிறாங்கப்பா. அப்ப இயேசுவே என் பாவத்தை மன்னிங்கன்னு கேட்குறாங்க. பாவத்திற்கு இடம் கொடுத்ததுனால எனக்குள்ள பாவம் இருக்குன்னு ஜெபிக்கிறாங்கப்பா. விடுதலை தாங்கன்னு கேட்குறாங்க ஆண்டவரே. அந்த பிள்ளைகளுடைய பாவத்தை நீங்க மன்னிங்க. பிள்ளைகள் செய்த தவறான காரியங்களை மன்னிங்க. வார்த்தையினால செய்த காரியங்களை மன்னிங்க. போதை வஸ்துக்களை பயன்படுத்துகிற காரியங்களை மன்னிங்கப்பா. நீர் அந்த பாவங்கள்லேருந்து இந்த பிள்ளைகளுக்கு நீங்க விடுதலை கொடுங்கப்பா. பாவத்தை நீங்க மன்னிங்க ஆண்டவரே. இந்த பாவங்கள் மன்னிக்கப்படுறதற்காக ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் சந்தோஷம் அந்த பிள்ளைகளுக்குள்ள உண்டாகட்டும். இந்த பிள்ளைகளுடைய பெயர்கள் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படுகிறதற்காக நன்றியப்பா. யார் யாரெல்லாம் விடுதலைக்காக ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாரும் அவங்க பாவத்தை நீர் மன்னிக்கிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. நீர் விடுதலையை கொடுக்கிறதற்காக ஸ்தோத்திரம். விடுதலை கொடுக்கிறதற்காக ஸ்தோத்திரம். பாவ போராட்டத்திலிருந்து நீங்க விடுதலை கொடுக்கிறதற்காக ஸ்தோத்திரம். பாவத்தினால வந்த விளைவுகள் நிமித்தம் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. சரீரத்துல அந்த பாதிப்போடு இருக்கிறாங்கப்பா. சரீரத்துல அவங்களுக்கு அன்புக்குரியவங்களுக்கு அந்த பாதிப்போடு இருக்கிறாங்க. வேதனையின் மத்தியில ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. இயேசுவே நீங்க ஒரு சுகம் தாங்க. சரீரத்துல ஒரு மாற்றம் உண்டாகட்டும். சரீரத்துல புது பலன் உண்டாகட்டும். நீ கொடுக்கிற அந்த மாற்றத்திற்காக நன்றி அப்பா. பரம்பரையாய் தொடர்ந்து வருகிற பாவத்தின் சாபக்கட்டுகள் இயேசுவின் நாமத்தினால விலகட்டும். இயேசுவின் நாமத்தினால் அந்த பரம்பரையாய் தொடர்ந்து வருகிற சாபங்கள் விலகுவதாக. அந்த சாபக்கட்டுகள் இயேசுவின் நாமத்தினால முறிக்கப்படுவதாக. இயேசுவே நீர் விடுதலை கொடுக்கிறதற்காக நன்றி தகப்பனே. சாபத்திலிருந்து நீர் விடுதலை கொடுக்கிறதற்காக நன்றி. அநேகர் பில்லி சூனிய கட்டுகள்ல பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. பிசாசின் போராட்டத்துக்குள்ள அகப்பட்டு இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துடைய வல்லமை எங்கெங்கிருந்து ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்களோ அந்த இடங்களுக்குள்ள பாய்ந்து செல்லுகிறது. அவங்க வீடுகளுக்குள்ள இறங்குகிறது. இயேசுவேன்னு நோக்கி கூப்பிடுங்க. பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. உங்க சுத்தி இருக்கிற சூழ்நிலையை கண்டு பயப்படாதீங்க. இயேசு உங்க பிரசன்னம் உங்க வீடுகளில் இறங்கி கொண்டு இருக்கிறது. அவரை விடுதலை அளிக்கிற வல்லமை ஒவ்வொரு வீடுகளிலும் இறங்கி கொண்டு இருக்கிறது. பொல்லாத பிசாசு இதனால் அந்த வீடுகளில் இருக்க முடியல. அவருடைய சமூகத்தில், அவர் பிரசன்னத்துல பொல்லாத பிசாசுகளால இருக்க முடியல. விடுதலை உண்டாகிறது, விடுதலை உண்டாகிறது. பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. உங்களால முடியல, இயேசுன்ற பேரை சொல்லி கூப்பிடுங்க. விடுதலையை பெற்றுக்கொள்ளுங்க, விடுதலையை பெற்றுக்கொள்ளுங்க. அடக்கி கொள்ளாதிருங்க. இயேசு விடுதலை கொடுக்கிறார். அலக்களிக்கப்படுறீங்க, நிறைய பேர் அலக்களிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. இயேசு விடுதலை கொடுக்கிறார். விடுதலையை பெற்றுக்கொள்ளுங்க. இயேசு கொடுக்கிற விடுதலை, விடுதலை உண்டாகிறது. இயேசு விடுதலை கொடுத்து கொண்டு இருக்கிறார். அநேகருக்கு போராட்டங்கள், பிசாசின் போராட்டங்கள், பில்லி சூனிய கட்டுகள் இயேசுவின் நாமத்தினால விலகுகிறது, விலகுகிறது. ஒரு விடுதலை உண்டாகிறது. இயேசுவே நன்றி அப்பா. நீர் விடுதலை கொடுக்கிறதற்காக நன்றி. நீர் விடுதலை கொடுக்கிறதற்காக நன்றி அப்பா. பலவீனத்தோட இருக்கிறாங்க, பலவிதமான பலவீனம், சரீரத்துல பலவிதமான பலவீனத்தின் மத்தியில் இருக்கிறாங்க. இயேசுவின் நாமத்தினால் அந்த பலவீனப்படுத்துகிற ஆவி இயேசுவின் நாமத்தினால வெளியேறுகிறது. நீங்க விடுதலையை பெற்றுக்கொள்ளுங்க. விடுதலை உண்டாகிறது. சரீரத்துல பாதிப்போடு இருக்கிறாங்கப்பா. சரீரத்துல ஆண்டவரே பாதிக்கப்பட்டு ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க. இயேசு எனக்கு அற்புதம் செய்வாருன்னு விசுவாசத்தோட கைகளை வைத்து ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. இயேசுவே நீர் அற்புதம் செய்யுங்க. இயேசுவே அற்புதம் நீங்க செய்யுங்க. எலும்புகளுக்குள்ள உம்முடைய சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும், இறங்கட்டும். இயேசுவே எலும்புகள்ல ஒரு சுகம் உண்டாகட்டும். எலும்புகள்ல பாதிக்கப்பட்ட எலும்புகள் எல்லாம் நார்மலாய் மாறட்டும். எலும்புகள்ல ஒரு சுகம் உண்டாகிறது. இயேசுவே நீர் கொடுக்கிற சுகத்திற்காக நன்றி, நன்றி அப்பா. ஆண்டவரே நீர் எலும்புல காணப்படுகிற பிரச்சனையை மாற்றுறதற்காக நன்றி ஆண்டவரே. நரம்பு மண்டலத்துல ஆண்டவருடைய வல்லமை, ஆண்டவருடைய வல்லமை பாய்ந்து செல்லுகிறது. நரம்பு பகுதியில ஒரு அற்புதம் உண்டாகிறது. பாதிக்கப்பட்ட நரம்புகள் எல்லாம் பலன் கொள்ளுகிறது. பாதிக்கப்பட்ட நரம்புகள்ல ஒரு சுகம் உண்டாகிறது. இயேசுவே நன்றி அப்பா. விசேஷமா இருதயத்துக்காக, இருதயத்துல பாதிப்போட ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க. இருதயம் நார்மலா துதிக்கல, இருதயம் நார்மலா இல்ல, இருதயத்துல வாழ்வு பாதிக்கப்பட்டு இருக்குது. இயேசு அற்புதம் செய்கிறார். இருதயம் புது இருதயமாய் மாறிக்கொண்டிருக்குது. இயேசுவே அப்படிப்பட்ட இருதயத்தை நீ தொட்டு சுகம் கொடுக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இருதயத்துல காணப்படுகிற பலவீனத்தை நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. இருதயத்துல நீங்க சுகம் தருகிறதற்காக நன்றி, நன்றி ஆண்டவரே. நீ சுகம் கொடுக்கிறதற்காக நன்றி, நன்றி தகப்பனே. நீ ஒவ்வொருவரையும் தொட்டு சுகம் கொடுத்து கொண்டு இருக்கிறதற்காக நன்றி. கிட்னி பகுதியில கிட்னிக்காக நாங்க ஜெபிக்கிற ஆண்டவரே, கிட்னியில பாதிக்கப்பட்டு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்க ஜெபிக்கிற ஆண்டவரே, கிட்னி பகுதியில ஒரு அற்புத சுகம் உண்டாகட்டும் அப்பா. நீ சுகம் கொடுக்கிறதற்காக நன்றி. கண்கள் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு நீர் அற்புதம் செய்யுங்க. கண்கள்ல தெளிவான பார்வை உண்டாகட்டும். பாதிப்புகள் மறையட்டும் அப்பா. மறைய பண்ணுங்க, பாதிப்புகளை மறைய பண்ணுங்கப்பா. வீசிங் பிரச்சனை மறையட்டும். சைனஸ் பிரச்சனையை மாற்றுங்கப்பா. அலர்ஜி பிரச்சனையோட ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க.
அலர்ஜி பிரச்சனையோட ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க. அலர்ஜிகள் மாறட்டும் அப்பா. அலர்ஜிகளை மாற பண்ணுகிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, ஆண்டவரே அப்பா, உம்முடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் வைக்கப்படட்டும், வாலிபர்கள் மேல வைக்கப்படட்டும், சிறு பிள்ளைகள் மேல வைக்கப்படட்டும். பலவீனப்பட்டு இருக்கிற ஒவ்வொருவரும் மேல ஒரு அற்புத சுகம் உண்டாகட்டும் அப்பா. பலவீனப்பட்டு இருக்கிற சிறு பிள்ளைகளுக்காக விசேஷமா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய கரம் அந்த பிள்ளைகள் மேல வைக்கப்படட்டும் ஆண்டவரே. ஒரு அற்புத சுகம் உண்டாகட்டும். நெடுநாளா குணமாகாம இருக்கிற அந்த பலவீனப்படுத்துகிற அந்த காரியம் விலகட்டும். அடிக்கடி ஜுரம், அடிக்கடி சளி, இப்படிப்பட்ட பாதிப்புகளோடு இருக்கிற சிறு பிள்ளைகளுக்கு அப்பா நீர் அற்புதம் செய்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. நீர் அந்த பிள்ளைகளுக்கு சுகம் கொடுங்க, சுகம் கொடுங்க, வியாதிகளை மாற்றுங்க. நீர் வாக்கு கொடுத்திருக்கிறீர், வியாதிகளை உன்னை விட்டு விலக்குவேன்னு. இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் வியாதியை அவங்களை விட்டு விலக்குங்க. தொடர் போராட்டத்திற்கு நீர் ஆண்டவரே ஒரு முடிவை உண்டு பண்ணுங்க ஆண்டவரே. தொடர்ச்சியா ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியது இருக்குது, தொடர்ச்சியா டெஸ்ட் எடுக்கிறோம், தொடர்ச்சியா பலவீனம் உண்டாயிட்டு இருக்கு, ஒன்று மாத்தி ஒன்று வந்து கொண்டு இருக்குன்னு ஜெபிக்கிறாங்கப்பா. நீர் இன்றைக்கு நீர் அதிலிருந்து ஒரு விடுதலை கொடுக்கிறதற்காக நன்றி. காது பகுதியில உடைய வல்லமை இறங்குகிறதற்காக நன்றி. காதுகள்ல ஒரு அற்புத சுகம் உண்டாகிறது. காதுகள்ல காணப்படுகிற பலவீனம் எல்லாம் மறைகிறது. சுகம் உண்டாகிறதற்காக நன்றி இயேசுவே. நீர் அற்புதம் செய்து விட்டதற்காக நன்றி தகப்பனே. நீர் அற்புதம் ஒவ்வொருவரையும் தொட்டு நீர் அற்புதம் செய்து விட்டதற்காக நன்றி இயேசுவே. இயேசுவே, நீர் அற்புதம் செய்து விட்டதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.